Hello friends, welcome to Nivisha Samayal. ரொம்ப ரொம்ப சத்தான வாழைப்பூ பருப்பு உசிலி நம்ம இன்றைக்கி செய்யலாம். நான் ஒரு வாழைப்பூ எடுத்திருக்கேன். அதில் உள்ள நரம்பெல்லாம் எடுத்துகிட்டு வாழைப்பூவை பொடிசாக கட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு நம்ம கட் பண்ண வாழைப்பூவை அதில் மோர் கொஞ்சம் ஊற்றிட்டு அதில் போட்டுக்கலாம். மோர் ஊற்றி வைக்கும்போது வாழைப்பூ கருத்து போகாமல் இருக்கும். இப்போ நான் கொஞ்சமாக தண்ணி வச்சு வாழைப்பூவை போட்டு அதில் மஞ்சத்தூள் உப்பு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கால் கப் அளவுக்கு கடலைப்பருப்பு, கால் கப் அளவுக்கு துவரம்பருப்பு போட்டு இதை ஒரு மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இதில் உள்ள தண்ணியை ஒட்டை வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் போட்டு காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய், கொஞ்சம் ஜீரகம், பெருங்காயம் அது கூட சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பு, இந்த பருப்புக்கு தேவையான அளவு உப்பு அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த பருப்பை ஒன்றும் பாதியமாக கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க, இது மாதிரி அரைச்சிட்டு எடுத்துக்கோங்க. இப்போது அடுப்பில் ஒரு கடாய் போட்டுக்கலாம். அது கூட எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் அதையும் அது கூட சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பருப்பை இது கூட சேர்த்துக்கலாம். பருப்பை இது கூட சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா ஒரு 5 நிமிஷம் இந்த பருப்பை நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம வதக்கிறதுல இந்த பருப்பு நல்லா வெந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா இந்த பருப்பு இப்போது வெந்துடுச்சு. நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற வாழைப்பூவை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். வாழைப்பூவை இது கூட சேர்த்துட்டு ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரொம்ப டேஸ்டியான வாழைப்பூ பருப்பு உசிலி இப்போது ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சாம்பார் சாதம், மோர் குழம்பு, ரசம் எல்லாத்துக்கும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் இந்த ரெசிப்பியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நிவிஷா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.